வேதனையோடு சொல்கிறேன், பாஜகவில் சேருபவர்கள் பொண்டாட்டியை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். அண்ணன் தம்பியை மகனை பிரிக்கிறார்கள், பயமாக இருக்கிறது என மதுரை பொதுக்கூட்டத்தில் ஆ. ராசா பேசியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் என்ற தலைப்பில் மதுரை அண்ணா நகர் பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஆ. ராசா பேசியதாவது: அதானி பல்வேறு நாடுகளில் மோசடி செய்துள்ளார். ஆனால் அதானி செபி விசாரிக்கும் என்கிறார்கள். நாட்டில் எவ்வளவு அயோக்கியத்தனம் நடைபெறுகிறது. இதையெல்லாம் செய்யும் ஒருவர் இன்றைக்கு பிரதமராக இருக்கிறார். காலில் முள் குத்தினால் கண்ணில் கண்ணீர் வரும் என்ற அளவிற்கு ஒற்றுமையாக உள்ளோம் என மோடி பேசுகிறார். நாடாளுமன்றத்தில் எதை கேட்டாலும் ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய் என்பதுதான் ஒரே பதிலாக இருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு நிதி எங்கே கேட்டாலும், தமிழ்நாட்டுக்கு ரயில் என்னாச்சு என்றாலும் பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம் என பதில் வருகிறது. கிருஷ்ணராய தேவர் தான் இந்த மண்ணில் அதிக அளவில் பெருமாள் கோவிலை கட்டியவர். அவருக்கு மருமகனே முஸ்லிம் தான். தூத்துக்குடியில் அவ்வளவு பேர் இறந்தார்கள். மணிப்பூரில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் இறந்தார்கள். அவர்களை போய் பிரதமர் பார்க்கக்கூடாதா? இந்துக்களுக்கும் இந்திக்கும் எதிரி என நிர்மலா சீதாராமன் கூறுகிறார். இந்தியை நீங்கள் திணிப்பதால் நாங்கள் இந்திக்கு எதிரி. இந்துக்களுக்கு நாங்கள் ஏன் எதிரி என்கிறீர்கள்? தாழ்த்தப்பட்ட மக்களிலேயே கீழ் உள்ள அருந்ததியர் மக்களுக்கு மூன்று சதவீதம் கொடுத்து நாங்கள் ஐம்பது சதவீத மண்டல கமிஷன் வி பி சிங் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அவர்களோடு தோள் கொடுத்து நின்று சமூக நீதி காத்தவர் வி பி சிங் என கலைஞர் கூட்டி வந்தாரு. நாங்களா இந்துக்களுக்கு எதிரி? இந்தி என்று நீங்கள் சொல்லக்கூடிய தொண்ணூறு முதல் தொண்ணூத்தைந்து பேருக்கு நாங்கள் தான் எல்லா உரிமைகளையும் வாங்கி கொடுத்தோம். நாடாளுமன்றத்தில் நான் எழுப்பிய கேள்விக்கு எழுத்துப்பூர்வமாக கொடுக்கப்பட்ட பதில், ராமர் கோவில் கட்டிய உத்தரப்பிரதேசத்தில் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி நான்கு சதவீதம். ஜெய் ஸ்ரீராம், பாரத் மீ பாரத் மாதா கி ஜெய் என கூறிக்கொள்ளும் குஜராத்தில் இருபத்தி நான்கு சதவீதம், கேரளாவில் பதினோரு சதவீதம் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளனர். தமிழகத்தில் பன்னிரண்டு சதவீதம் மட்டுமே உள்ளனர். பொது உடைமை இயக்கமும் திராவிட இயக்கமும் இருந்த மண்ணில் பதினொன்று முதல் பதிமூணு சதவீதம் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளார்கள். ராமர் கோவில் கட்டி கொண்டு எல்லா கடவுளும் எனக்கு கீழ்தான் என்று சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் முப்பத்தி நான்கு சதவீதம் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளார்கள். தேசிய பேரிடர் நிவாரண நிதி என ஒன்றை வைத்திருக்கிறீர்கள். அந்த நிதியிலிருந்து பணம் கொடுங்கள் என்று நாங்கள் கேட்டோம். அதற்கு நிதித்துறை அமைச்சர் பதிலளித்திருக்கிறார். மாநில பேரிடர் நிவாரண நிதி என இருக்கிறது, அதற்கு நாங்கள் நிதி வழங்குகிறோம் என கூறுகிறார். அதில் இதுவரைக்கும் ஆயிரத்து ஐநூறு கோடி கொடுத்திருக்கிறோம் என கூறினார். மாநில பேரிடர் நிவாரண நிதி என்பது நாம் அனுப்பும் வரியில் ஏதேனும் நடந்துவிடும் என்பதற்காக இயற்கையாகவே ஒரு சதவீதத்தை தன்னிச்சையாக ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். இப்படி ஒதுக்கிய பணம்தான் மாநில பேரிடர் நிவாரண நிதி. ஆனால் மாநிலங்களில் குறிப்பாக தூத்துக்குடி மற்றும் சென்னை போன்ற பெரு வெள்ளங்களில் மாநில அரசால் உதவ முடியாத நிலையில் மத்திய அரசு உதவ வேண்டியதுதான் தேசிய பேரிடர் மேலாண்மை நிதி என்பதாகும் என கூறினார்.